மகாநதி அப்கமிங்கில் என்ன மாதிரியான சீக்வன்ஸ்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து சாரதா திரும்ப திரும்ப சண்டைக்கே போகிறாங்க முத்துமலர்கிட்ட. அக்கான்னு கூப்பிடாத அப்படின்னா, என்னடி உங்ககிட்ட இருக்க கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்கும்போது குரங்கு மாதிரி வப்பாட்டி வந்து வேணும்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான் நீ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அம்மா ஏம்மா கத்துற அப்படின்றதுக்குள்ளே நம்ம விஜயோட பாட்டி வந்து என்ன சத்தம் காவேரி இதெல்லாம் அப்படின்னு, அம்மா கொஞ்சம் அமைதியாக பேசுமா ப்ளீஸ்மா அப்படின்னு கெஞ்சுறாங்க. அடுத்ததாக வந்து என்ன நடக்குதுன்னா, கிருஷ்ணா ஒரு தனியாக உட்காந்துருக்காரு. சரி விஜய் பேச்சு கொடுத்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேசுகிறாரு. என்ன பிரதர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு எதுவுமே பேசாமல் கிருஷ்ணா வந்து அமைதியாக இருக்காரு. அதுக்கப்புறமா கிருஷ்ணாவுக்கு வந்து டீ எல்லாம் போட்டு வர சொல்லி கொண்டு வந்து கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கத்தாரில் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன இப்போ எப்படி இருக்கீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பேச்சு கொடுத்துட்டு தான் வந்து இதெல்லாம் இருக்காங்க. கத்தாரில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னோடனே, படித்து முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஓ சூப்பர் பிரதர், என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இப்போ எதுவுமே பண்ணலையா அப்படின்னா, ஆமாம் கம்பெனியில் ஒரு லே ஆஃப் நடந்துருச்சு, நியூ ஜாயின்லாம் வந்து டார்கெட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க, அதனால தான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கிருஷ்ணா. அடுத்து நீங்கள் கத்தார் போகிற ஐடியா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிளான் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஊரில் ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு. அப்பா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய கடன் வச்சிருந்தார். எங்களுக்கு அதை பற்றி சுத்தமாகவே தெரியல. கடன் கொடுத்த எல்லாருமே இப்போ தான் வந்து கடனை கேட்குறாங்க, எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து லாக் ஆயிருக்கேன். ஸோ அதுதான் எங்களோட ப்ராப்பர்ட்டி ஏதாவது கொஞ்சம் காசு கிடச்சிதுன்னா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஓ அதுக்கு தான் உடனே எங்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து ஷேர் வேணும் அப்படின்னு கேட்க வந்தீங்களா அப்படின்னு, காவேரி மூக்க உடச்சிருவேன் பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் சொல்கிறாரு. ஸோ அதனால தான் பிளானில் வந்திருக்கோம், ஷேர் கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு. எனக்கு புரியுது பிரதர், உங்களுக்கு இங்கே நிறைய நெருக்கடி இருந்திருக்கு, இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்திருக்கிறது உங்கள் அப்பாவோட ப்ராப்பர்ட்டிலேருந்து ஷேர் வாங்குறதுக்கு அப்படித்தானே அப்படின்னா, ஆமாம் அப்படின்னா, எங்களுக்கும் உரிமை இருக்குல்ல பிரதர் அப்படின்னு உடனே, உரிமை இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து காவேரி கத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன எஸ்டேட்டு அதெல்லாம் வந்து இப்போ இல்லவே இல்லை. பசுபதி வந்து எல்லாத்தையுமே விற்றுட்டு கொஞ்சம் காசு தான் எங்களுக்கு கொடுத்தான், எல்லாத்தையுமே அவன் சுருட்டிக்கிட்டான் அப்படின்னு. இல்லை அவர் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி கிருஷ்ணா வந்து சொல்ல, இப்போ நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, கண்டிப்பாக பசுபதிக்கும் கிருஷ்ணாக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுது. ஸோ அடுத்ததை பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி இப்போ வந்து நாங்கள் ஷேரை 5ஆக பிரிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம் இந்த வீட்டை விற்று. நாங்கள் இப்போ வந்து 6ஆக பிரிக்கலாம், ஒரு ஷேரை வந்து நீங்கள் அப்படியே வாங்கிக்கோங்க அப்படின்னு உடனே, அது எப்படி இது நியாயமாகும், ஒன்றா இங்கே பாருங்க அவங்களுக்கு எத்தனை பங்கோ அதே மாதிரி ஈக்குவல் ஷேர் தான் பிரிக்கணும் அப்படின்னு கிருஷ்ணா வந்து சண்டை போடுறாரு. அது எப்படி வீட்டு மேலே அவ்வளோ கடன் இருந்துச்சு, நாங்கள் எங்கள் நகையெல்லாம் விற்று தான் அந்த கடன்லாம் அடைச்சோம், புரியுதா? இப்போ வந்து நீங்கள் ஈக்குவல் ஷேர் கேட்குறீங்க, அப்போ கடன் அடைக்கும் போது எங்கே போனீங்க அப்படின்னு காவேரி கத்துறாங்க. காவேரி கொஞ்சம் அமைதியாக இருமா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக வந்து இப்போ கிருஷ்ணா வந்து அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு எங்களுக்கு ஈக்குவல் ஷேர் தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. கிருஷ்ணா வந்ததுக்கப்புறமா முத்துமலர்கிட்டையுமே அதே மாதிரி அவங்க தங்கச்சிக்கிட்டையுமே பேசும்போது, அண்ணா இங்கே இருக்கிறது கஷ்டமாக இருக்குண்ணே, ப்ளீஸ்ண்ணே கொடுக்குறத வாங்கிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாடா தகராறு பண்ண வேணாம், கொடுக்குறத வாங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னா, அது எப்படிம்மா அவங்களுக்கு 5 ஷேரா நமக்கு ஒரே ஒரு ஷேரா, அது எப்படி சரியாக வரும், ஈக்குவலாக கொடுத்தா தானே ஒரு 2 ஷேராவது சொல்லுங்கம்மான்ற மாதிரி பேசிக்கிட்டு வந்து இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி விஜய் ஏதாவது ஒரு பிளான் வச்சிருப்பாரு. பட் இது வந்து கண்டிப்பாக வந்து சந்தானத்தோட இன்னொரு ஃபேமிலியாக இருக்கவே இருக்காது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.